இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தொகுதியில் மாணிக்கம், டெல்லியில் பாட்ஷா, பாஜகவுக்கு சிம்ம சொப்பனம். யார் இந்த மாணிக்கம் தாகூர்? முட்டி மோதும் ராதிகா விஜய பிரபாகரன், அசர வைக்கும் பார்லிமெண்ட் ரிப்போர்ட். கிங் மேக்கரை உருவாக்கிய விருதுநகர் தொகுதியில் பாரம்பரியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. இந்த முறையும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக மாணிக்கம் தாக்கூரை அறிவித்துள்ளது. முன்னதாக விருதுநகரில் வேறு வேட்பாளர் களமிறங்கப்படுவதாக செய்திகள் வெளியான நிலையில் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ ஆக மாணிக்கம் தாக்கூரையே மீண்டும் களம் இறக்கியுள்ளது டெல்லி காங்கிரஸ் தலைமை. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியானது மதுரை மாவட்டத்தோடு இணைந்த திருப்பரங்குன்றம், திருமங்கலம் தொகுதிகளையும் சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கியுள்ளது. தமிழகத்திற்கு பி எஸ் குமாரசாமி ராஜா, காமராஜர் என வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களை கொடுத்த விருதுநகர் மாவட்டத்தின் மக்களவை தொகுதியின் பதினேழாவது உறுப்பினராக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றார். இவரின் சொந்த மாவட்டம் சிவகங்கை. முன்னாள் மத்திய அமைச்சர் சுதர்சன நாச்சியப்பனின் உடன் பிறந்த மூத்த சகோதரர் பஹ்ரீதா நாச்சியப்பனின் மகன் மாணிக்கம் தாகூர் பெங்களூருவில் பிஏ எல்எல்பி படித்து பட்டம் பெற்றார். இந்திய தேசிய மாணவர் காங்கிரஸ் அணியின் மாவட்ட செயலாளராக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அரசியல் பயணத்தை மாணிக்கம் தாகூர் தொடங்கினார். இதையடுத்து அவரின் சிறப்பான பணியை கவனித்த காங்கிரஸ் தலைமை இரண்டு வருடங்களிலேயே மாநிலம் மற்றும் தேசிய அளவில் பொதுச் செயலாளர் பதவி வழங்கி அழகு பார்த்தது. தற்போது முழுநேர அரசியல்வாதியான மாணிக்கம் தாக்கூருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு முதல் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பொறுப்புகளில் பதவி வகித்து வரும் மாணிக்கம் தாகூர் தற்போது ஆந்திர மாநில மேலிட பொறுப்பாளராகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளராகவும் பதவியில் உள்ளார். சிவகங்கையைச் சேர்ந்தவருமான மாணிக்கம் தாகூர் திருமணம் முடிந்து திருமங்கலத்தில் வசித்து வருகிறார். இவரது மனைவி சுபாசினி. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விருதுநகர் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி தனித்து நின்று போட்டியிட்ட போது அதிமுக வேட்பாளர் ராதாகிருஷ்ணனிடம் தோல்வி அடைந்தார். மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதையடுத்து விருதுநகர் எம்பியாக பதவி வகித்த மாணிக்கம் தாக்கூரின் பார்லிமெண்ட் வருகை பதிவேடு எண்பத்தி எட்டு சதவீதமாக உள்ளது.
தொண்ணூத்தி இரண்டு பார்லிமெண்ட் விவாதங்களில் பங்கெடுத்த மாணிக்கம் தாகூர் மத்தியில் ஆளும் பாஜக அரசிடம் இதுவரை முன்னூற்று எட்டு கேள்விகள் வரை கேட்டதாக தகவல் சொல்லப்படுகிறது. இணக்கமான அரசு மத்தியில் அமையாத சூழலில் இதுவரை சாத்தூர் அருகே ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்க வெளியிடப்பட்ட அறிவிப்பு, திருமங்கலம் முதல் கொல்லம் வரை நான்கு வழி சாலை திட்டம் முடிவுக்கு வந்திருக்கும், மதுரை முதல் செங்கோட்டை வரையிலான மின்ரயில் பாதை திட்டம் போன்றவை மாணிக்கம் தாகூர் கடந்த கால விருதுநகர் எம்பியாக இருந்தபோது செய்த சாதனை என கூறப்படுகிறது. இதனிடையே பார்லிமெண்டில் இருந்த மாணிக்கம் தாகூர் தொடர்ந்து பாஜக அரசின் செயல்பாடுகளை விமர்சித்து வந்தார். சமீபத்தில் நாடாளுமன்ற மக்களவையில் அத்துமீறி ஒருவர் நுழைந்து கலர்வெடிகளை வீசிய போது மத்திய அரசின் பாதுகாப்பு குறைபாடே காரணம் என எதிர்க்கட்சி எம்பிகள் கேள்வி எழுப்பினர். அப்போது திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எம்பிகள் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இந்த செயல் ஜனநாயக படுகொலை என துணிச்சலுடன் மதுரை எம்பி சு வெங்கடேசனும் சேர்ந்து சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்டு பரம்பரை காங்கிரஸ்காரராக வெளியிட்டார் மாணிக்கம் தாகூர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் மக்கள் வாய்ப்பு அளித்தால் மத்தியில் இந்தியா கூட்டணி தலைமையில் ஆட்சி அமைத்து மேலும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்பதே அவர் தரப்பு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. மக்களவை தேர்தலுக்கு நாட்கள் குறைவாக இருப்பதால் இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சியினர் மாணிக்கம் தாக்கூரின் அடுத்த வெற்றிக்கு தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மூன்று முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டு முறை வெற்றி பெற்றவர் மாணிக்கம் தாகூர். அவரை எதிர்த்து களம் காணும் விஜயகாந்த் மகனான விஜய பிரபாகரனும் பாஜக சார்பில் ராதிகாவும் காண்கின்றனர். இவர்கள் இருவரும் பிரபலமாக இருந்தாலும் மண்ணோடு ஒட்டி நிற்பது என்னவோ மாணிக்கம் தாகூர் தான். அதனால் அவருக்கே வெற்றி வாய்ப்பு அதிகம் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.